அன்புள்ளம் கொண்ட Play Tamil நண்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான நமஸ்காரங்கள். நான் இந்த Play Tamil மூலமாக உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்ப எனக்கு சந்தோஷம். நான் எனக்கு முன்னால் நீங்கள் எல்லாம் இருக்கா மாதிரி நினச்சின்னு தான் இதில் பேசுகிறேன். ஸோ பொதுவாக நம்ம இந்த Play Tamil நேயர்கள் அனைவருமே என்னை விரும்புறது, எனக்கிட்ட பேசணும்னு நினைக்கிறது, இது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் சொல்கிறது அவங்களுக்கு சரியாக இருக்குது அப்படின்னு பல பேர் சொல்கிறத கேட்கும் பொழுது நமக்கு அது இல்லை, அந்த பிரச்சனைகள்லேருந்து அவங்க விடுபட்டு நன்னா இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய அடுத்த வேண்டுதலாக இருக்குது. ஸோ அது மாதிரி அப்போ நம்ம ஏதாவது சின்ன சின்ன விஷயங்களா நம்ம சொல்லிகிட்டே வந்தோம்னா அவங்களுக்கு எங்கேயானோ இந்த இதில் ஒரு 10 பேருக்கு, அதில் ஒரு 10 பேருக்கு, அதில் ஒரு 10 பேருக்கு எல்லாம் சரியாயிடாதா அப்படின்ற எண்ணம் தான். எல்லாருக்கும் ஒரே இடத்துல நம்ம ஜாதகம் அதெல்லாம் சொல்ல முடியாது இல்லையா? அதனால இந்த இதில் ஒரு சின்ன சின்ன விஷயங்களா நம்ம பேசிட்டு வந்திருக்கோம். அந்த வகையில் இந்த பதிவில் சுக்கிர பெயர்ச்சி பற்றி நம்ம பார்க்க போகிறோம். சுக்கிரன் கிட்டத்தட்ட ஒரு மாதம், ஒரு 25 26 நாளைக்கு ஒரு தரம் அது பெயர்ச்சி ஆயிடும். இந்த சுக்கிர பெயர்ச்சி, இப்போ நம்ம பேசக்கூடிய சுக்கிர பெயர்ச்சி ஆவணி மாதம் 10ஆம் தேதி 26/8/2024 திங்கக்கிழமை காலம்புற 11:30 மணிக்கு சிம்ம ராசியிலேருந்து கன்னி ராசிக்கு பெயர்ச்சி ஆகுது. அது மட்டும் இல்லை, கன்னியில ஏற்கனவே கேது இருக்கார், சிம்மத்திலே சூரியன் இருக்கார். இந்த சுக்கிரன் சுக்கிரனுக்கு கும்பராசிக்கும் எப்படிப்பட்ட தொடர்பு அப்படின்னு பார்க்கணும். முதல்ல கும்பராசிக்கு அதிபதி யாரு அப்படின்னா சனீஸ்வரர். கும்பராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அவிட்ட நட்சத்திரம், சதய நட்சத்திரம், பூரட்டாய நட்சத்திரம் 1 2 3 பாதங்கள். அவிட்ட நட்சத்திரத்துல 3 4 பாதங்கள். ஸோ பொதுவாக அவிட்ட நட்சத்திரம் தவிட்டு பானையெல்லாம் பொண்ணுன்னு சொல்லுவாங்க. அது கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அவங்களோட லைஃப் மாறும், சேஞ்ச் ஆகும். அதுக்கு முன்னால கூட கஷ்டப்படுறவங்களா இருப்பாங்க. அது மட்டும் இல்லை, அவங்க குடும்பத்திலேயே எல்லாருமே கஷ்டப்படுறவங்களா இருப்பாங்க. அதுக்கு அடுத்து சதய நட்சத்திரம். சதய நட்சத்திரம் பார்த்தோம்னா சின்ன வயசுல பயங்கர கஷ்டம் பார்த்தாங்க. பல கெட்ட வழி அது இதுன்னு எதுவுமே கிடையாது, நல்லது கெட்டது கிடையாது. சின்ன வயசுல அடிச்சு தூம் பண்ணி தூள் பண்ணி எல்லாத்தையும் பண்ணக்கூடியவங்க சின்ன வயசுல எல்லாத்தையும் போய் கத்துக்கிறது. அதுக்கப்புறம் வயசாகும் போது தான் அவங்க கொஞ்சம் செட்டில் ஆவாங்க. அந்த ராகுவுக்கும் சனி பகவானுக்கும் ஒத்து போகும் ஓரளவுக்கு. ஏன்னா ராகு மாதிரியே சனி பகவான் பலன் தருவார், சனி பகவான் மாதிரியே ராகு பகவான் பலன் தருவார். அதனால பொதுவாக ராகுவுக்கும் சனிக்கும் ஒத்து போயிடும். இருந்த போதிலும் எனக்கு என்னைய பொறுத்த வரைக்கும் இந்த ராசி இருக்கக்கூடிய அந்த கோணங்கள் இருக்கு இல்லையா, அதை வச்சு பார்க்கும்போது காலபுருஷத்துல லாப ஸ்தானம், லாபாதிபதியும் சனி பகவான் தான். ஆனா காலபுருஷ தத்துவத்துல தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதியும் சனி பகவான் தான். அப்ப வேலை செஞ்சு லாபம் கிடைக்கக்கூடிய, அதாவது இந்த ராசியில பிறந்தவங்க வந்து நல்லா உழைச்சா உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கும். ஆனா இவங்க கொஞ்சம் சோம்பேறியா இருப்பாங்க. இவங்க நான் எவ்வளவுக்கு உழைக்கிறாங்களோ அந்த அளவுக்கு இவங்களுக்கு வந்து வாழ்க்கையில முன்னேற்றங்கள் இருக்கும். அஃப்கோர்ஸ் ஸ்மார்ட்டா நீங்க பண்ணணும். உழைக்கணும்னா வெறும் உழைக்கணும் அப்படின்னு சொல்லி பண்ணிட்டே இருந்தா அப்படி இல்லை. ஸ்மார்ட்டா திறமையா நீங்க உழைச்சிங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு முன்னேற்றம் உண்டு. சனி பகவான் வந்து உங்க கூடவே நிற்பார். கிரகங்கள்ன்றது என்ன? நம்ம கிரகங்கள் இருக்கு, கிரகங்கள் தனியா வந்து தான் பண்ண போறதா என்ன? அந்த கிரகத்தோட தன்மை என்ன? அப்ப நம்ம இருக்கக்கூடிய நிலைமையை மாத்திட்டோம்னா அந்த எது ஹெல்ப்பாக இருக்கோ அந்த கிரகத்துக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய சுச்சுவேஷனையும் நம்மளுடைய ஆக்டிவிட்டிஸையும் ஒரு சிலதை மாத்திட்டோம்னா அந்த கிரகம் ஆட்டோமேட்டிக்காக நம்ம ஹெல்ப் பண்ணிடும். அந்த கிரகத்தினுடைய தன்மைக்கு தகுந்த மாதிரி நம்ம இருந்தோம்னா அந்த கிரகத்தினுடைய வைப்ரேஷன் நமக்கு நல்லபடியாக ஹெல்ப் பண்ணும். இதைத்தான் நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். ஸோ பொதுவாக வந்து உங்களுக்கு இப்போ ஜென்ம சனியும் நடந்துட்டு இருக்கு, அதனால உடல்நிலை கோளாறுகள் ஏற்படலாம். உங்க ராசிக்கு வந்து சுக்கிரன் 8வது வீட்டுக்கு வரார். உங்க ராசிக்கு வந்து இது வரைக்கும் 7வது வீட்டுல இருந்தாரு. நல்ல ஜாலியா இருந்தீங்க, இன்பங்கள் நல்லா இருக்கும், பெண்களுக்கெல்லாம் விரும்பப்படுறவரா இருந்தீங்க. ஆனா இப்ப 8வது வீட்டுக்கு போறார். இவர் உங்களுக்கு உங்க ராசியிலேருந்து 4வது வீடு சுகஸ்தானத்துக்கு அதிபதியா இந்த சுக்கிரன் இருக்கார். அதே மாதிரி 9வது வீடு பாக்யஸ்தானத்துக்கு அதிபதியாகவும் இந்த சுக்கிரன் இருக்கார். இது ரெண்டுமே என்னை பொறுத்த வரைக்கும் நல்ல ஸ்தானங்கள். ஏன்னா இது கேந்திரம். பொதுவாக வந்து கும்பராசிக்காரங்க வந்து அம்மாவால விரும்பப்படுறவரா இருப்பீங்க. அதே மாதிரி உங்களுக்கு 9வது வீடு பாக்யஸ்தானம், அப்பாவாலையும் விரும்பப்படுறவரா இருப்பீங்க. உங்களுக்கு அம்மா ஸ்தானமும் அப்பா ஸ்தானமும் எப்பவுமே சுக்கிரன் தான். அதனால ஜென்ரலா வந்து சுக்கிரன் வந்து அதனால நீங்க இன்னொரு ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா ரிஷப துலா லக்னங்கள், அதாவது சுக்கிரனுடைய வீட்டுக்கு சனி பகவான் யோகக்காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால சனி பகவான் மற்றவங்களுக்கு என்ன பண்றாரோ கும்பராசிக்காரங்களுக்கு சனி பகவான் நம்ம நிறையா நல்ல விஷயங்களை கொண்டு வந்து கொடுப்பார். இந்த கும்பராசிக்காரங்க வந்து கவர்ச்சியா இருப்பாங்க, எல்லாரையும் கவர்ந்து இழுக்கக்கூடியவங்க. இப்போ ஆனா இந்த சுக்கிர பயிற்சி உங்களுக்கு அவ்வளவு தூரம் சரியா இல்லை. நீங்க முக்கியமா வண்டி வாகனங்களை போகும்போது ஜாக்கிரதையா போகணும். விபத்துகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. அது மாதிரி பல பேர் வீடு கட்டுறதுக்கெல்லாம் ஆரம்பிச்சிருந்தீங்கன்னா அதுல வந்து தேக்க நிலை ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு.
நீங்க அனாவசியமா இப்போ வந்து கேளிக்கைகள் பண்ணும் பொழுது ஏதான பிரச்சனையில மாட்டிக்கிட்டு அவமானப்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. ஒரு சில பேர் வெளிநாட்டுக்கு எல்லாமே ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க, எல்லாம் சரியாயிடும், கடைசி நேரத்தில் ஏதான தடங்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இது நான் நெகட்டிவா சொல்ல நினைக்க வேணாம். இப்போ ஒரு பயிற்சி ஆயிருக்கிறது உங்களுக்கு 8வது ஸ்தானம். 8வது ஸ்தானம்ன்றது தடை மட்டும் இல்லை, பஞ்சாயத்து மட்டும் இல்லை, கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, போலீஸ் ஸ்டேஷன் அது மட்டும் இல்லை, அவமானங்களையும் கொடுக்கக்கூடிய இடமா இருக்கு, மறைவு ஸ்தானமா இருக்கு. அந்த ஸ்தானாதிபதி உங்களுடைய 2வது வீட்டில் நீசம் அடைகிறார். ரெண்டாவது நீசம் அடைகிற புதன் வந்து இப்போ சுக்கிரன் போற இடத்துல வந்து உச்சம் அடைகிறார். இப்போ சுக்கிரன் வந்து நீசம் ஆகிறதுனால உங்களுக்கு 4வது வீடு நீசமாறுது. 4வது வீடுன்றது சுகஸ்தானம். அது மட்டும் இல்லை, வீடு வாகனங்களை குறிக்கக்கூடிய ஸ்தானம். 9ன்றது பாக்கியஸ்தானம். அது மட்டும் இல்லை, வெளிநாடுகள், வெளி தொடர்புகள், புது புது தொடர்புகள் இதெல்லாம் குறிக்கக்கூடிய ஸ்தானம். அதனால புதிய தொடர்புகள் மூலமா வம்பு வழக்குல மாட்டிக்குவீங்க, பிரச்சனையில மாட்டிக்குவீங்க, ஜாக்கிரதையா இருங்க. இந்த காலகட்டத்தில் இன்வெஸ்ட்மெண்ட்டு புதுசாக தானே ஆரம்பிக்கிறது, இது எல்லாத்தையும் ஐடியாலாம் தள்ளி போடுங்க. ஏன்னா அடுத்து வரும்பொழுது அவர் தன்னுடைய சொந்த வீட்டிலேயே 9வது வீட்டிலேயே அவர் ஆட்சியாக வரப்போறார். ஸோ இந்த 25 26 நாட்கள், அதாவது வந்து 26/8/2024லேருந்து 19/9/2024 வரைக்கும் அவர் வந்து கன்னிராசியில இருக்கார், நீசமா இருக்கிறார். கூடவே கேது கூட வேற இருக்கார். பல பேருக்கு சக்கரை வியாதி, சக்கரை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். ஸோ இதனால இந்த காலகட்டங்களில் நீங்க கொஞ்சம் எல்லா விஷயங்களையுமே முக்கியமான ரெகுலர் நீங்க வேலைக்கு போறதெல்லாம் நான் சொல்லலை. இந்த வீடு கட்டுறது, அந்த கல்யாணத்துக்கு தடை ஏற்படும், கல்யாணத்துக்கு உள்ளது யாரானு வந்து இப்போ இந்த டயத்துல வந்து அந்த இதுக்கு கருத்தரிக்கிறதுக்கு யாரும் முயற்சி பண்ணீங்கன்னா அது ஒரு மாதம் தள்ளி போடலாம். இது மாதிரி நீங்க விஷயங்களை தள்ளி போட்டுட்டே வரும்பொழுது அடுத்த மாசத்துல சுக்கிரன் நல்ல நிலைமைக்கு வரும்பொழுது அந்த காரியங்கள் எல்லாம் நடந்துரும். இப்போ சுக்கிரன் சம்பந்தப்பட்ட காரியங்களுக்கெல்லாம் அவர் தான் காரகர் ஆகிறாரு, காரணகர்த்தாவும் ஆகிறாரு. ஸோ அந்த அவர் இருக்கிற வீட்டுக்கான பலன்களையும் அவர் தான் தரணும். அவர் எதுக்கு காரகனோ அந்த காரகத்துவத்தையும் அவர் தான் தரணும். இதுக்கு தான் கொடுப்பினைன்னு பேரு. அப்போ வந்து உங்களுடைய சுய ஜாதகத்துல இந்த கொடுப்பினைகள்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். சுய ஜாதகத்தை நான் சொல்றது வந்து ஜென்ரலான காலபுருஷ தத்துவம் வச்சு இந்த ராசிக்கு இந்த ராசிக்குன்னு சொல்றேன். ஆனா உங்களுக்கு லக்னத்துக்கு எத்தனாவது வீட்டுக்கு சுக்கிரன் அதிபதி, அவர் எந்த வீட்டுல உங்க ஜாதகத்துல இருக்காரு, அப்ப என்ன மாதிரியான பலன்கள் கொடுப்பாரு அப்படின்னு அப்படி பார்க்கணும்.
கோச்சாரத்தில் இப்படி கொடுக்குறாரு, அவர் எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறாரு, சுக்கிரனுடைய நட்சத்திரத்துல எந்தெந்த கிரகம் நிற்கிறது, சுக்கிரனுடைய வீட்டில் எந்தெந்த கிரகம் நிற்கிறது, இப்படி இப்படி வந்து வெவ்வேறு கோணங்கள்ல வந்து ஒரு ஜாதகத்தை ஆராய்ச்சி பண்ணும்பொழுதுதான் நமக்கு பல விதமான ரிசல்ட் அதுலேருந்து கிடைக்கும். அதை வச்சுதான் நம்ம வந்து வாழ்க்கையை லீட் பண்ண முடியும். நம்ம இதுக்கு பேர் தான் ப்ரெடிக்ஷன் அப்படின்னு பேர். எல்லாருமே ப்ரெடிக்ஷன் யாருமே அப்படி சோடையா சொல்லிட மாட்டாங்க. எல்லாருமே விவரம் தெரியாம யாரும் அதுக்கெல்லாம் வந்து அவ்வளோ ஈஸியா சொல்லிட முடியாது. அதனால எல்லா ஜோதிடர்களுக்கும் அவங்கவுங்களுக்கான திறமைகள் இருக்கும். சமயங்களில் அவங்க சொன்னது பல பேருக்கு பழிச்சிருக்குன்னு வந்து சொன்னது அவங்களுக்கே தெரியும். இல்லாட்டினா அவங்க ஜோதிடரே ஆயிருக்க மாட்டாங்க. ஆனா என்ன அப்படின்னா அவங்களுக்கும் அவங்களுடைய பார்வை, இப்போ ஒரு ஜாதகம் கணிக்கிறாங்கன்னா இந்த ராசி இந்த லக்னம் வரைக்கும் எல்லாரும் கணிப்பாங்க, எல்லாரும் இந்த ராசி தான் சொல்லுவாங்க, எல்லாரும் இந்த லக்னம் தான் சொல்ல போறாங்க. அதுல எந்த மாற்று கருத்து அது வரைக்கும் கணக்கு மியர், அது வந்து ஒரு அக்கௌண்ட்ஸ் தான், கணக்கு தான். ஆனால் அதுக்கப்புறம் தான் ப்ரெடிக்ஷன் வரும்பொழுது கிரியேட்டிவிட்டி ஆறுது, ஒவ்வொருத்தருடைய கிரியேட்டிவிட்டி ஆறுது. அப்போ ஒவ்வொருத்தருடைய பார்வைகளும் வெவ்வேறையாக இருக்கும். அதனாலதான் ஜோதிடருக்கு ஜோதிடர் கொஞ்சம் வந்து வித்தியாசப்படுது. இவர் ஒரு மாதிரி சொல்றாங்க, அவங்க ஒரு மாதிரி சொல்றாங்கன்னு கேட்குறீங்களா, அது வித்தியாசப்படுது. ஜென்ரலாக வந்து எந்த ஜோதிடரும் அந்த விவரங்கள்லாம் தெரியாம சொல்ல மாட்டாங்க. 1க்கு 4 விஷயம். ஏன்னா பப்ளிக்ல போகும்போது பயம் வரும் இல்லையா? சாதாரணமாக நம்ம சொல்லுவோமா, ஏதான அடிச்சு விடுவோம்னு சொல்லுவோமா? அப்படிலாம் சொல்ல மாட்டோம். ஆனால் எல்லாருக்குமே ஏதான ஒரு விஷயம் தெரிஞ்சுன்னு தான் வராங்க. அவங்க வந்து அந்த கோணத்துலேருந்து அவங்க அவங்க பார்க்குற பார்வை கோணம் இதுதான் வாக்கு பலிதம்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால வந்து பொதுவாக இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் எப்படி நடந்துக்கணும் அப்படின்றத வந்து நான் ஒரு நல்ல ஆராய்ச்சி பண்ணி, நல்ல உங்கள் ஜாதகத்தை ஆராய்ச்சி பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி மாற்றிண்டு அதுக்கு தகுந்த காலகட்டங்கள் அந்த விஷயங்கள்லாம் செஞ்சீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு வந்து மிக நல்ல பலன்கள் உங்களை தேடி வரும். பொதுவாக வந்து இந்த கும்பராசி அன்பர்கள் வந்து இந்திரனை வணங்குறது ரொம்ப நல்லது. பட் இந்திரனுக்குன்னு சொல்லி தனியாக வந்து கோயில் பூஜை முறைகள் அதெல்லாம் இல்லை. ஆனால் இந்திரனுக்கு அதிதேவதையாக இருக்கக்கூடிய நம்ம விஷ்ணுவை பெருமாளை வந்து நம்ம வணங்கலாம். பெருமாளை வணங்கும் பொழுது உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் இந்த பர்டிகுலராக இந்த sukra peyarchi பற்றி பேசின்னு இருக்கோம். இந்த sukra peyarchi காலகட்டத்தில் நீங்கள் ஆஞ்சநேயரை வணங்கிக்கோங்க. ஏன்னா மனசுல அடி மனசுல ஏதான ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும். அதனால நீங்கள் ஆஞ்சநேயரை வணங்கினீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். முடிஞ்சா வந்து உங்களுக்கு தமிழில் நிறையா ஆஞ்சநேயருக்கு உண்டான ஸ்லோகங்கள் இருக்கு. புத்தர் பலம், யசோதைரியம், நிர்பயத்வம், அரோகதா, அஜாட்யம் வாக்படுத்வம் ச ஹனுமத் மரணாத் பவேத் அப்படின்னு ஒரு ஸ்லோகம் இருக்கு. இதெல்லாம் அருளக்கூடியவர் ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயரை போய் நீங்க வணங்குனீங்கன்னா மிக மிக நல்லது.
இந்த மாதிரி அவரை வணங்கும் பொழுது உங்களுக்கு பல பிரச்சனைகளுக்கு தீர்வு வந்து உங்களுக்கே தோணும். உங்களால் என்ன முடியுமோ அதை பண்ணுங்க. கல்யாணத்துக்கு யாரான முயற்சி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா வெத்தலை மாலை வாங்கி போடுங்க. கல்யாண வாழ்க்கையில பிரச்சனை இருந்ததுன்னா வெத்தலை மாலை வாங்கி போடுங்க. உங்களுக்கு வந்து அது வந்து ஒரு நல்ல பலனை கொண்டு வந்து கொடுக்கும். அது மாதிரி உங்களுக்கு என்னென்ன எந்த மாதிரி சுவாமியை கும்பிடணுமோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உள்ள கோயிலில் போய் நீங்கள் சாமியை கும்பிடுங்க. உங்களுக்கும் அந்த கோயிலுக்கும் ஒரு வைப்பு வருதான்னு பாருங்க. அந்த மாதிரி கோயிலில் போய் நீங்கள் கும்பிடும்போது நிச்சயமா அந்த சுவாமிக்கும் உங்களுக்கும் வைப்பு வர்றதுனால வாழ்க்கையில எல்லா விதத்துலையும் நீங்கள் முன்னேறி நல்லபடியாக இருக்கிறதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. கும்பராசி அன்பர்கள் அனைவருக்கும் இந்த sukra peyarchi மிக நல்ல பலன்களை கொடுக்கணும்னு சொல்லி நானும் சுவாமியை வேண்டு உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுகிறேன். நன்றி நண்பர்களே, வணக்கம்.